இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, திருக்குடும்பம் ஒரு பெரிய நெருக்கடிக்குள் உள்ளாகி இருக்கிறது என்று நாம் இந்த பத்து நாட்களும் சிந்தித்திருக்கிறோம். இன்னைக்கு என்னுடைய மறையுரையும் ஒரு நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறது. தொடங்குறதுக்கு முன்னாடியே பங்கு தந்தை வெயில் வர்றதுக்கு முன்னாடி சீக்கிரம் முடிச்சிருங்க அப்படின்னார். இந்த நெருக்கடியை நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை. மரியாள், யோசேப்பு, இயேசு இவர்கள் அணுக முடியாத கருத்தியல் கலவை அல்ல, மாறாக ஒரு யதார்த்தமான குடும்பம். போராட்டங்கள், நிச்சயமற்ற தன்மைகளை எளிமையான நம்பிக்கையோடு பொறுப்புணர்வோடு நமக்கு முன் வாழ்ந்து காட்டிய குடும்பம். இன்றைய குடும்பங்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மன உளைச்சல், பொருளாதார நெருக்கடிகள், பிரிவினைகள், மதிப்பீடுகளை தேர்ந்தெடுப்பதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள், இவை அனைத்தும் இல்லாத ஒரு மாபெரும் மகத்தான திருக்குடும்பமாக இவர்கள் நமக்கு முன் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது இன்றைய நாள் நமக்கு ஒரு ஆறுதலான செய்தியாக இருக்கிறது. இன்னைக்கு ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்களை பற்றிய ரீல்ஸ், அதுலேயும் திருமணம் ஆவதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் அவர்களுக்குள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ரீல்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கணவன் சொல்லக்கூடியது போல ஒரு அது நகைச்சுவையாக இருக்கலாம் அல்லது ஒரு கருத்தாக இருக்கலாம். அதுபோல வந்த நானும் அதற்கு அடிமை அல்ல. ஆனால் இதை தயார் பண்ணிருக்கும் பொழுது என்னிலும் அந்த ஒரு நிகழ்வு அப்படி கடந்து சென்றதுனால இதை சொன்னால் நல்லா இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள். ஒரு நோயாளி மருத்துவர்கிட்ட போறார், போய் கேட்குறாரு, டாக்டர் எனக்கு நீண்ட ஆயுள் வேணும், அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டார். அப்போ டாக்டர் சொன்னார், அதெல்லாம் கிடையாது, ஆனால் எனக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி டாக்டர்? டாக்டர் சொல்றாரு, நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிரு அப்படின்னாரு. கல்யாணம் பண்ண ஆயுசு கூடுமா டாக்டர்? ஆயுஸ்தெல்லாம் கூடாது, ஆனால் ரெண்டு காரியம் நன்றாக நடக்கும். ரொம்ப ஆர்வம் அவருக்கு கூடுது. அது என்ன ரெண்டு காரியம் அப்படின்னா, கல்யாணம் பண்ணா ரொம்ப நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை உனக்கு போய்விடும்.
இது முதல். ரெண்டாவது வழி என்னன்னா, வாழ்ற கொஞ்ச நாள்லயே நீ ரொம்ப வருஷம் வாழ்ந்தது போல ஒரு ஃபீல் இருக்கும். அதுலேயும் ரொம்ப நாள் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உனக்கு அப்படி போயிடும். இந்த இரண்டு வழிகள் உங்களுக்கு அனுபவத்திலிருந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்து திருமண தம்பதிகளாக வாழ்ந்து அவர்களுடைய பொன் விழாவில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு ஒரு நிகழ்வில் நான் அவங்களோட ஒரு கேள்வி கேட்டேன். மண்டபத்தில் ஒரு பெரிய விழா, மனம் திறந்து நீங்க கொஞ்சம் உரையாட முடியுமான்னு கேட்டேன். வழக்கமா ஆண்கள் என்ன சொல்லுவாங்க, அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல அந்த மேடையிலையும் அவர் சொன்னாரு, அவர்கிட்ட கேளுங்க. அந்த அம்மா வந்தாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த ஐம்பது ஆண்டுகள் உங்களுடைய வாழ்வை சுருக்கமாக கொஞ்சம் சொல்ல முடியுமா? ரொம்ப தைரியமா வந்தாங்க, மைக்கை வாங்கினாங்க. அவங்க சொன்னாங்க, இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனால் நாங்கள் கடந்து வந்த பாதையை நினைத்து பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. நாங்க ரெண்டு பேருமா ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறோம் என்று எங்களுக்குள்ளாலேயே நம்ப முடியாத ஒன்று. காரணம், ஒவ்வொரு நாளும் சண்டை. காலையில் எழும்பதிலிருந்து இரவு தூங்க போறது வரைக்கும் நாங்க மனத்தாங்கல் இல்லாமல் அல்லது சண்டை வைக்காம இருந்த நாள் இந்த ஐம்பது ஆண்டுகளில் மிக மிக சொற்பம். சண்டைக்கான காரணத்தை கேட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இவர் காலையிலே எழும்பி வந்து உட்கார்ந்து இருப்பார். வந்த உடனே என்னிட்ட கேட்பார், இன்னைக்கு பேப்பர் வரலையா அப்படிம்பார். பேப்பர் கதவுக்கு முன்னாடி இருக்கும். அந்த பேப்பரை கூட எடுத்துட்டு போய் உட்கார்ந்து படிக்கணும்னு இவருக்கு தோணாது. அது நான் தான் எடுத்து கொடுக்கணும். பேப்பர் வாசித்த உடனேயே காஃபி கேட்பார். காஃபியை கரெக்டாக பக்கத்தில் கொண்டு கொடுக்கணும். காஃபியில் சீனி இல்லை அல்லது குறைவு கூடுதல் அப்படின்னா அதுக்கு ஏச்சு. ஒரு நாள் கூட என்னை என்னுடைய சமையலையோ அல்லது என்னுடைய காஃபியையோ நல்லா இருக்கு அப்படின்னு என் காதில் காது குளிர் நான் கேட்டதே கிடையாது. ஐம்பது ஆண்டுகள். ஆனால் அந்த மனுஷன் எனக்கு சுகம் இல்லை என்றால் அவர் கண் கலங்கிரும். இப்போ கொஞ்ச நாட்களா கழிந்த ஒரு பத்து ஆண்டுகளாக அவர் என்னட்ட ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு முன்னாடி செத்துறணும், உனக்கு முன்னாடி நான் செத்துறணும்.
எனக்கு அது மகிழ்ச்சி. நீ போன பிறகு என்னுடைய வாழ்வு எப்படி இருக்கும்னு எனக்கே தெரியாது. என் மனதுக்குள்ளால என்ன உணர்வு என்றால், இவ்வளவு ஒரு கடுமையான மனிதனிடம் இப்படியும் ஒரு இதயம் இருக்கிறதா? எனக்கு முன்னாடி அவர் சாகணும்னு நினைக்கக்கூடிய அளவு என் மேல அவ்வளவு அன்பு இருக்கா? இப்படிப்பட்ட இந்த ரகசிய அன்பு நிறைய பேர் இந்த கண்டிப்பா இந்த அனுபவம் உங்களிலும் இருப்பதற்கு நிறைய பேர் சிரிக்கிறாங்க பாருங்க. அதனால கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நாம நிறைய முறை இந்த அன்பை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தாலும் உள்ளுக்குள் அந்த ஒரு ரகசிய அன்பு, கணவன் மனைவி என்பதற்கான அந்த உறவின் நெருக்கம்தான் இத்தனை ஆண்டுகள் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருப்பது இருக்கிறது என்பது இன்றைய நாள் நமக்கு தரக்கூடிய ஒரு உற்சாகமான சிந்தனையாக இருக்கிறது. குடும்பத்தை பற்றி நான் சொன்னது போல ரீல்ஸு எங்க பார்த்தாலும் நிறைய நகைச்சுவைகள், குடும்பங்களை பற்றிய தரக்குறைவான கமெண்ட்ஸு. நான் இதெல்லாம் இங்கே பேச வரல. திருக்குடும்பம் நமக்கு சொல்லக்கூடிய அந்த மதிப்பீடுகள், கற்றுத்தந்த மதிப்பீடுகள் என்ன, அதில் வாழ்வதில் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், முதல் சிந்தனையாக எனக்கு வருவது, ஒரு குடும்பம் ஞானத்தோடு பொறுப்புணர்வோடு செயல்படும் குடும்பமாக இருக்க வேண்டும். இதுதான் முதன்மையான ஒன்றாக இருக்க முடியும். சீராக்கின் ஞானம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது இறைவசனம் மிக அழகாக கூறுகிறது, கடவுள் பிள்ளைகள் வழியாக தந்தையை மேன்மைப்படுத்துகிறார். தாயின் தாய்க்கு கொடுத்து கொடுக்க கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தின் வழியாக அதை கடவுள் உறுதிப்படுத்துகிறார். அப்படி என்றால் தந்தையினுடைய மேன்மை பிள்ளைகள் வழியாகவும், மனைவிக்கு அல்லது தாய்க்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரம் பொறுப்புணர்வோடு கூடிய அந்த சுதந்திரத்தின் வழியாகவும் ஒரு தந்தை மேன்மைப்படுத்தப்படுகிறார் என்று சீராக்கின் நூல் மிக அழகாக கூறுகிறது. விவிலியத்தில் இந்த ஞானத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது அறிவு சார்ந்த ஒரு களஞ்சியமாக இந்த ஞானத்தை அவர்கள் பார்ப்பது இல்லை. மாறாக தெளிவான அணுகுமுறைகளோடு பொறுப்புணர்வோடு நடத்தி செல்லக்கூடிய நிலைகள்தான் ஞானம் மிகுந்த நிலைகளாக விவிலியத்தில் பார்க்கப்படுகிறது. இதுல ஒரு சில நெருக்கடிகள் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்முடைய வாசகங்கள் கூறுவது போல, தந்தையை தாயை நீ போற்று, முதியவர்களை பெரியவர்களை மதித்து நட, அடுத்த தலைமுறையும் வாழ வேண்டும் என்பதற்கான பொறுப்புணர்வோடு இப்பொழுதே உன்னுடைய குடும்பத்தை நீ கட்டி அமைத்துக் கொள். இது நல்ல சிந்தனை தான். ஆனால் பல வேளைகளில் இது பலவிதமான நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு சிந்தனையை நாம் பார்க்கிறோம். தந்தையினுடைய கடின உழைப்பு, காலையில போயிட்டு சாயங்காலம் வர்றது யாருக்காக? தாய் அந்த வீட்டில் உட்கார்ந்து தன்னுடைய அனைத்து சுகபோக இன்பங்களையும் அமைதியாக தியாகம் செய்யக்கூடியது, எல்லா கடமைகளையும் நிறைவு செய்து யாருக்காக? பிள்ளைகளுக்காக. அடுத்த நிலைக்கு குடும்பம் கடந்து செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு நிலைக்காக. இத்தகைய நிலைகள் எல்லாம் இன்று ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தந்தையை போற்றுவதோ, தாயை போற்றுவதோ, முதியவர்களை மதிப்பதோ, அவர்களை பராமரிப்பதோ, நோயாளிகளை நாம் சென்று சந்திப்பதோ, இவைகளெல்லாம் இன்று நம்மிடமிருந்து ஒரு பெரிய தூரமாக விலகி செல்லக்கூடிய ஒரு மதிப்பீடாக இருக்கிறதோ என்பதற்கான ஒரு சிந்தனை, ஒரு பிம்பத்தை இந்த சமூகம் கட்டியமைத்திருக்கிறது என்பதை நம்மாலும் மறுக்க முடியாத ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஞானம் இரண்டாவது ஒரு நிலைக்கு வரும் பொழுது, ஞானத்தோடு வாழ்கிறோம் என்றால் கீழ்ப்படிதலோடு வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு கட்டாயம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்பு இதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். மனைவியையும் குழந்தையையும் நீ எடுத்துக்கொண்டு எகிப்திற்கு சென்று விடு. அவர் உடனே சென்று போறார். என்ன பிரச்சனைன்னு கூட கேட்கல. உடனடியாக மரியாவையும் குழந்தையையும் அவர் தூக்கி கொண்டு எகிப்துக்கு விரைகிறார். இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நிரந்தரமான வீடு இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சமூக அழுத்தம் இருக்கிறது. இருந்தாலும் அவருடைய கீழ்ப்படிதலில் இருக்கக்கூடிய ஒரு மேன்மை என்னவென்றால், கடவுளுடைய திட்டம் இந்த நெருக்கடிகளுக்கு மேலாக ஒன்றை தரக்கூடியதாக இருக்கலாம் என்பதற்கான ஒரு எதிர்பார்ப்பு. இந்த அனைத்து நெருக்கடிகளுக்கு மேலும் கடவுளுடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து கொள்வதில் இருக்கக்கூடிய ஆர்வம் அந்த சமூக அனைத்து கட்டமைப்புகளையும் அந்த நெருக்கடிகளையும் உடைத்து சின்னாபின்னமாக்கி விடுகிறது. ஞானத்தோடு வாழ்பவர்கள் இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் கீழ்ப்படிதலோடு வாழும் பொழுது நிச்சயமாக அவர்கள் கடவுளுடைய திட்டத்திற்கு ஏற்றாற்போல் இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு நிலையை உருவாக்க முடியும். திருத்தந்தை பிரான்சிஸ் அமோரிஸ் லெட்டிசியா என்ற சுற்றுமடலில் அழகாக கூறுவார், குடும்பம் என்பது ஞானத்தினுடைய முதல் பள்ளி. அங்குதான் பிறருடன் பொறுப்புடன் வாழ்வதற்கு அனைவரும் கற்றுக்கொள்கிறார்கள். குடும்பம் என்பது ஞானத்தினுடைய முதல் பள்ளி. அங்குதான் பிறரோடு பொறுப்போடு நடந்து கொள்வதற்கு நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த பொறுப்புணர்வு, ஞானத்தோடு கூடிய இந்த பொறுப்புணர்வு நமது குடும்பங்களில் நிறைவாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்கும் பொழுது, ஒரு சில நிலைகளில் நாம் தவற விட்டு விட்டோமோ என்பதற்கான ஒரு சிந்தனை மேலோங்கி இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய இந்த சமூக கட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா பிள்ளைகளுமே படித்து ஒரு பெரிய டாக்டரா வரலாம், இன்ஜினியரா வரலாம், இல்லை ஐஏஎஸ் வரலாம், ஐபிஎஸ்சியா வரலாம், உங்களுடைய நர்ஸா வரலாம். உங்களுடைய அந்த கனவுகள், உங்க பிள்ளைகளுடைய கல்வியை பற்றிய கனவுகள் உங்களுக்கு தெரியும். எங்கேயோ நாம வைத்திருக்கிறோம். அதற்கு நாம் எவ்வளவு செலவு செய்து கொடுப்பதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். எத்தனை லட்சம் எத்தனை கோடிகள் வேண்டும் என்றாலும் கொட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இடம் கொடுத்து அவர்களை படிக்க வச்சு என்ன எதிர்பார்ப்புன்னா அது ஒரு ஸ்டேட்டஸாகவும் இருக்கலாம், பின்னாடி நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கலாம். அவர்களுக்கான ஒரு திருமணம் வரும் பொழுது அதற்கான ஒரு நிலை, ஒரு வேற லெவல் அப்படி சொல்றோம் இல்லையா, அந்த நிலைக்கு நாம் கடத்தி செல்வதற்கான ஒரு நிலையாக இருக்கலாம். ஆனால் கல்வி மட்டுமே என்பதற்கான ஒரு சுருக்கத்திற்குள் நம்முடைய குடும்பங்கள் வந்துவிட்டதோ என்பதற்கான ஒரு சிந்தனை மேலோங்கி இருக்கிறது. இதுல நம்ம திருப்பள்ளிக்கு வரலன்னா பிரச்சனை இல்லை. அம்மா அப்பாவே என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? ராத்திரி முழுசும் படிச்சு டயர்டு, நீ தூங்குமா, எங்க போக வேண்டாம், திருப்பள்ளிக்கு போக வேண்டாம். கெட்ட வார்த்தை பேசினா பிரச்சனை கிடையாது. அம்மா அப்பா கூப்பிட்டு கேட்டு பாருங்க, ஐயோ டியூஷன்ல போய் ஏதாவது படிச்சிருப்பானா இருக்கும். அப்ப டியூஷனுக்கு அனுப்பாதீங்க, படிப்பு போயிடும். நீங்க ஒன்றை எடுத்துக்கொண்டு மீதி எல்லாவற்றையும் விடும் பொழுது சமூகம் ஒரு சார்பு நிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை உணராமலேயே புரியாமலேயே நாம் ஒரு குடும்பத்தை கட்டியமைத்துக் கொண்டிருக்கின்றோம். கல்வி என்பதற்கான ஒரு முதன்மையை நாம் முன்வைத்துக் கொண்டு மீதமுள்ள அனைத்து மதிப்பீடுகளையும் நாம் அதோடு உடன்பட்டு செல்லும் பொழுது, களவு செஞ்சா, அடிச்சா, நீங்க அம்மா அப்பாவை வா போன்னு பேசினா பிரச்சனை இல்லை. ஆனா மார்க் குறைவா எடுத்தா பெரிய பிரச்சனை. மார்க்கு குறைவா எடுத்தா பெரிய பிரச்சனை. இந்த டியூஷன் சரியில்லை, மார்க் குறைவா எடுத்திருக்கிறான், அடுத்த ஒரு பெரிய டியூஷனுக்கு பாரு, அங்க வந்து ஐம்பதனாயிரம் ரூபாய், பிரச்சனை கிடையாது. நடைமுறையில் உங்க வீட்டுல உன்னை மதிக்கிறானா? உங்களை அன்போடு கரிசனையோடு கவனித்துக் கொள்வதற்கான பயிற்சியை பெற்றிருக்கிறானா? பெரியவர்கள் வந்தால் வீட்டில் நின்று அவர்களோடு உரையாடுவதற்கான குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடமாவது அவர்களிடம் நலம் விசாரித்து அமர்ந்து அவர்களை விருந்தோம்பல் செய்வதற்கான ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறானா?
இங்க ஆடையை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா உங்க பிள்ளைகள் அடையக்கூடிய ஆடையை? பெற்றோரால் கட்டுப்படுத்த முடியாது. பெற்றோர் எப்படி தானே வர்றாங்க, பெற்றோர் எப்படி தானே வர்றாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆடை அணிகலனை பார்த்துக்க சொல்ல முடியுமா? இந்த ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போடாத அப்படி எத்தனை பெற்றோர்கள் சொல்ல முடியும் உங்க பிள்ளைகள்கிட்ட? ஆலயத்திற்கு வரும் பொழுதோ அல்லது முக்கியமான நிகழ்வுகளுக்கு வரும் பொழுதோ உன்னுடைய ஆடை ஒரு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வழிமுறையை எத்தனை பெற்றோர் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? கல்வி வேண்டும். நம்முடைய ஒரே நோக்கம் பிள்ளை பரீட்சையில ஃபெயில் ஆகக்கூடாது. அதுக்கு என்ன எந்த லெவல் வேணா நமக்கு போறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் இந்த மதிப்பீடுகளை அம்மா அப்பாவை போச்சு, டேய் ஒரு நல்ல வார்த்தை கேளு, நல்லா இருக்கியான்னு கேளு. எத்தனை பெற்றோர் இதை சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு காலையிலே என் ஸ்கூல்ல வந்து பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? காலையில ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வருவாங்க, வந்து சொல்லுவாங்க குட் ஈவினிங் ஃபாதர். காலையில எப்படி இது? இது யார் சொல்லி கொடுத்தா? ஒரு விழிப்புணர்வு இல்லை. அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாம காலையில வாழ்றோமா, மத்தியானம் வாழ்றோமா, சாயங்காலம் வாழ்றோமா தெரியல. என்னை பார்த்து சொல்லுவாங்க குட் ஈவினிங் சார், நான் ஃபாதர். எப்படிப்பட்ட ஒரு சிந்தனையோட. ஆனா உங்களுடைய நோக்கம் என்னன்னு தெரியுமா? என்னத்தை விட்டுருங்க, நீ சாருன்னு சொன்னாலும் சரிதான், குட் நைட் சொன்னாலும் சரிதான், காலையிலே வந்து, ஆனா பரீட்சையில மட்டும் ஃபெயில் ஆயிராத. அது ஃபெயில் ஆனா மட்டும்தான் நமக்கு பிரச்சனை. இன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய, நான் இன்னொன்று கேட்கிறேன் பிறந்தவர்கள் எல்லாம் பெற்றோர்கள் தானே. உங்க முன்னாடி ஒரு பேப்பர் கிடக்கு. இந்த பேப்பரை, அது ஒரு குப்பை. இந்த குப்பையை மாற்றுவதற்கு யார் வருவா? யார் வரமாட்டாங்க. அதுக்கு இங்க பணியாளர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் வந்து மாற்றுவார்கள். அப்படித்தானே சொல்லி கொடுத்திருக்கிறீங்க உங்க பிள்ளைகளுக்கு? அப்படி சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் இது நம்முடைய பொறுப்பு. இந்த சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கான கடமை நம்மிடம் இருக்கிறது என்பதற்கான ஒரு சிந்தனை இருந்தால் இந்த இடம் இப்படி இருக்குமா? பணியாளர்கள் வருவதற்கும் காத்திருப்போமா? உங்க பிள்ளைகள் ஓடி ஓடி வந்து எல்லா பேப்பரையும் தூக்கி வேஸ்ட் பாக்ஸ்ல போட மாட்டாங்களா? போடுவாங்க. இதுதான் வீட்டிலே நடக்குது. நீங்க சொல்லிக் கொடுத்ததுதான் இந்த பொது இடங்களில் வரும் பொழுது உங்க பிள்ளைகளுடைய அந்த நடவடிக்கைகள் தான் உங்க வீட்டில் வரும் பொழுது உங்களிடமிருந்தே அவர்கள் தூரமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் பார்க்கிறோம். கல்வி நம்மை ஞானத்தோடும் பொறுப்புணர்வோடும் வாழ வைப்பதற்கு வழிகாட்ட வேண்டும். அதுதான் திருக்குடும்பம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடமையாக இருக்கிறது. இந்த பொறுப்புணர்வு எதனுடைய அடிப்படையில் வருகிறது என்றால் கீழ்ப்படிதலில் வருகிறது. உங்க பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிவாங்களா? கீழ்ப்படியலைன்னா நினைச்சீங்க தந்தை தாய்க்கு கீழ்ப்படியலைன்னு அர்த்தம்.
தாய் தந்தைக்கு கீழ்ப்படியலன்னு அர்த்தம். இந்த ரெண்டு பேரும் கீழ்ப்படிதலோடு வாழ்ந்தால் நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிந்திருப்பார்கள். காரணம், குடும்பத்திலேயே அதற்கான ஒரு முன்னுதாரணத்தை அவர்கள் பெற்று விட்டார்கள். அம்மா என்ன சொன்னாலும் பா உனக்கு என்னது தெரியும், யாரு கேட்டுட்டு இருக்கிறா? உங்க பிள்ளைகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. தந்தை என்ன சொன்னாலும் தாய் சொல்றது அவருக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா ஏதாவது பேசிட்டு கிடப்பாரு, நீ போ உனக்கு வேலை பாரு. யாருக்கு யார் கீழ்ப்படிவது? தந்தை தாய்க்கு கீழ்ப்படியவில்லை, தாய் தந்தைக்கு கீழ்ப்படியவில்லை. நீங்க ரெண்டு பேரும் என்ன வந்து என்ன சொல்றீங்கன்னா, இங்க பாருங்க ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறான் சொல்றது எப்படி கேட்பான் அவன்? ஞானம் கீழ்ப்படிதலோடு இணைந்து வருவது. ஞானத்தோடு வாழ்பவர்கள் கீழ்ப்படிதலோடு வாழ்வார்கள். பொறுப்புணர்வு அந்த கீழ்ப்படிதலோடு இணைந்து வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சிந்தித்து பார்ப்போம் அன்பார்ந்தவர்களே. நாம் ஏதோ எங்கோ ஓடிக்கொண்டிருக்கிறோம், பல காரியங்களை இழந்து விட்டுக் கொண்டிருக்கிறோம். கல்வி என்ற ஒரு பெயரில் அனைத்தையும் இழப்பது சரியான ஞானத்தோடு பொறுப்புணர்வோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த சமூகத்தில் என்பதற்கான அடையாளமாக அல்ல. திருக்குடும்பம் இங்கு அற்புதமான ஒரு பாடத்தை நமக்கு தந்திருக்கிறது. ஞானம் குழந்தை அறிவாற்றலிலும் ஆளுமை வளர்ச்சியிலும் ஞானத்திலும் வளர்ந்த ஒரு குழந்தையாக வளர்த்தெடுப்பதற்கான பொறுப்புணர்வை திருக்குடும்பம் பெற்றது என்றால் இன்றைய நாள் அதுவே நமக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஆமேன்.